உடனுக்குடன் நேரலை செய்திகளை பார்த்து வருகிறோம். விசைத்தறியாளர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். திருப்பூர் விசைத்தறியாளர்கள் சோலார் நெட்வொர்க் கட்டணத்தை ரத்து செய்ய கோரி தொடர் வேலைநிறுத்த போராட்டம் மற்றும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது தொடர்பான உடனுக்குடன் செய்திகளை பார்த்து வருகிறோம். விசைத்தறியாளர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஆதரவாக ஓபன் எண்ட் மறுசுழற்சி நூற்பாலைகள் இன்று ஒரு நாள் வேலை நிறுத்தத்தை அறிவித்திருக்கிறார்கள். சோலார் நெட்வொர்க் கட்டணம் ரத்து செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை அமல்படுத்த கோரி இன்று ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது தொடர்பான உடனுக்குடன் செய்திகளை பார்த்து வருகிறோம். விசைத்தறியாளர்கள் தற்போது உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது தொடர்பான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் விஜயன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். விஜயன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
அம்ருத், திருப்பூர் கோவை மாவட்ட கூலிக்கு நெசவு செய்யக்கூடிய விசைத்தறியாளர்கள் வந்து தொடர்ந்து 28 நாட்களாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அதன் ஒரு பகுதியாக உண்ணாவிரத போராட்டத்தையும் வந்து 5 நாட்களாக இன்னையோட நிறைவு செய்யறாங்க. அதற்கு ஆதரவு தெரிவித்து ஓப்பன் என்ற மறுசுழற்சி நூற்பாலைகள் வந்து இன்னைக்கு அவங்க ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதன் காரணமா வந்து 200 மறுசுழற்சி ஓஇ மில்கள் என்று சொல்லக்கூடிய அந்த நூற்பாலைகள் வந்து இன்னைக்கு வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. 150 கோடி ரூபாய் மதிப்பிலான நூல்கள் வந்து அந்த ஓஇ மில் தொழில் நூற்பாலைகள்ல தேக்கம் அடைஞ்சிருக்கிறதாகவும் 25 கோடி ரூபாய் மதிப்பில் வந்து நஷ்டம் ஏற்படுறதுக்காகவும் வந்து அந்த மறுசுழற்சி ஜவுளி கூட்டமைப்பினுடைய தலைவர் ஜெயபால தெரிவிச்சிருக்காங்க. அதாவது தமிழகத்துல வந்து 600க்கும் மேற்பட்ட கழிவு பஞ்சிலிருந்து நூல்களை தயாரிக்கக்கூடிய அந்த மறுசுழற்சி ஜவுளி தொழிற்சாலைகள் வந்து இயங்கி வருகிறது. இந்த ஓஇ மில்கள் என்று சொல்லக்கூடிய இந்த நூற்பாலைகள் வந்து இன்னைக்கு 200 நூற்பாலைகள் வந்து இன்னைக்கு ஒரு நாள் அடையாள உற்பத்தி நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அதாவது இந்த ஓஇ மில்களினுடைய பிரதான கோரிக்கைகளாக அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சோலார் நெட்வொர்க் கட்டணத்தை வந்து ரத்து செய்ய வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை வந்து தமிழ்நாடு மின் வாரியம் வந்து அனைவருக்கும் அமல்படுத்த கோரியும், உயர்த்தப்பட்ட 457% டிமாண்ட் சார்ஜ் கட்டணத்தை வந்து ரத்து செய்ய கோரியும், கழிவு பஞ்சுகளினுடைய விலையை வந்து கட்டுப்படுத்த கோரியும், கிரே சலவை மற்றும் ஓஇ மில்களினுடைய நூல்களுக்கு தகுந்த விலை கிடைக்கவும், ஆண்டுக்கு 6% மின் கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஓஇ மில் தொழிற்சாலைகள் வந்து நூல் மில்கள் வந்து இன்னைக்கு ஒரு நாள் அடையாள உற்பத்தி நிறுத்த போராட்டத்துல ஈடுபட்டு வர்றாங்க. இந்த உற்பத்தி நிறுத்தத்துல வந்து 200க்கும் மேற்பட்ட ஓப்பன் எண்ட் நூற்பாலைகள் வந்து ஈடுபட்டிருக்குது. மேலும் வந்து திருப்பூர் கோவை மாவட்ட கூலிக்கு நெசவு செய்யக்கூடிய விசைத்தறியாளர்கள் வந்து கூலி உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து வந்து கிட்டத்தட்ட 27 நாட்களாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. தொடர் உண்ணாவிரத போராட்டத்தையும் வந்து அவங்க ஈடுபட்டு வரக்கூடிய இந்த நிலையில அவங்களுக்கு ஆதரவு தெரிவித்து இந்த ஓஎம்எல் நூல்கள் வந்து தற்போது நூற்பாலைகள் வந்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவித்து இன்னைக்கு உற்பத்தி நிறுத்த போராட்டத்துல ஈடுபட்டு வர்றாங்க. அரசு வந்து இந்த நெசவாளர்களுடைய கோரிக்கைகளை வந்து பரிசீலனை செய்து அவர்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி தர கோரியும் வந்து அந்த தமிழக அரசை வலியுறுத்தி இன்னைக்கு ஒரு நாள் அடையாள உற்பத்தி நிறுத்தத்துல இந்த மறுசுழற்சி ஜவுளி கூட்டமைப்பினர்கள் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அம்ருத்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விஜயன்.